ஒரு ஊர்ல ஒரு மனிதர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த மனிதருக்கு அவர் செய்த வேலையாகட்டும் தொழிலாகட்டும் இதுலையுமே சரியானபடி முன்னேற்றமே ஏற்படலை. அவர் ஒரு சில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ஆனா அந்த வேலைகளும் பிடிக்காம சில தொழில்கள் ஆரம்பிச்சாரு. ஆனா அதுலயுமே நஷ்டப்பட்டுட்டாரு. இப்போ அவரோட வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்ற எண்ணம் அவர் மனசுக்குள்ள வந்துருச்சு. இப்படியே நம்ம வாழ்க்கை போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் வருத்தப்பட ஆரம்பிச்சாரு. அந்த சமயம் அவர் ஊருக்கு ஒரு ஜென் குரு ஒருத்தர் வராரு. சரி, அந்த ஜென் குரு கிட்ட போயிட்டு ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பார்க்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு, ஐயா, என்னோட வாழ்க்கை இப்படியே போயிடுமான்னு பயமா இருக்கு. என்னோட வாழ்க்கையில எப்படியாவது நான் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். நானுமே நிறைய வேலைகள் செஞ்சேன். அந்த வேலைகள் மூலமா கொஞ்சம் பணம் சம்பாதிச்சேன். அந்த பணத்தை பயன்படுத்தி தொழில் கூட ஆரம்பிச்சேன். ஆனா அந்த தொழிலை என்னால் சரியா நடத்த முடியல. கொஞ்ச நாள்கள்லயே அந்த தொழிலை மூட வேண்டியதாயிடுச்சு. இப்படியே போயிட்டு இருந்தா என்னோட வாழ்க்கை எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம போயிடும். இதற்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்க ஐயா அப்படின்னு ரொம்பவே மன்றாடி அவர்கிட்ட கேட்டிருக்காரு. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த ஜென் குரு, இங்க பாருப்பா, நீங்க என்ன நிலைமையில இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய மனிதர்கள் இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்காங்க. உன்னுடைய நிலைமையை புரிய வைக்கிறதுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன், அதை முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென் குரு ஒரு கதை ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது என்னன்னா, ஒரு சமயம் ஒரு பெரியவர் ஒரு ஊர் வழியா ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு போய்கிட்டு இருக்காரு. அவரு அந்த ஊர் வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு மூணு மனிதர்கள் பார்க்கிறாரு. அந்த மூணு மனிதர்களும் பெரிய பெரிய கற்களை சின்ன சின்ன கற்களா உடைச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. என்னது இது, இவ்வளவு பெரிய கற்களை எல்லாம் உடைச்சிட்டு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு அதை போயிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு அங்க போறாரு. அங்க போயிட்டு அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு மனிதர்கிட்ட, என்னப்பா இங்க என்ன வேலை நடக்குது அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த முதல் நபர், யாருங்க நீங்க, நாங்க இங்க வேலை செய்யறது தெரியலையா, ஏன் இப்படி தேவையில்லாம தொந்தரவு பண்றீங்க வேலை செய்யும் போது, இங்க என்ன வேலை நடக்குதுன்னா எனக்கு தெரியாது, என்னை கல் உடைக்க சொல்றாங்க, நான் உடைச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான், தேவையில்லாம என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா எரிஞ்சு விழுறான். அதை கேட்ட உடனே இந்த பெரியவருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்படி என்ன கேட்டோன்னு இவன் இப்படி கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியா இப்ப ரெண்டாவது நபர்கிட்ட போய் கேட்கிறாரு. என்னப்பா இங்க என்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு, பெரிய பெரிய கல்லை உடைச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த இரண்டாவது நபர் சொல்றாரு, ஐயா இங்க என்ன வேலை நடக்கிறதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம், தினம் தினம் இந்த கற்களை உடைச்சு கொடுத்தாதான் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அந்த காசு வச்சுட்டு தான் நான் என் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன், என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காக கல் உடைச்சிட்டு இருக்கேன், மற்றபடி எங்க என்ன வேலை நடக்குது அப்படிங்கிறது தெரியாது ஐயா, சொன்ன வேலையை செஞ்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சலிச்சுக்கிட்டு அவர் பதில் சொல்றாரு. இங்க என்ன வேலை நடக்குதுன்னு இவருக்கு யாருமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க, யாராவது சொல்லுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஆயிடுச்சு. இப்ப கடைசியா அந்த மூன்றாவது நபர் இருக்கார் பாத்தீங்களா, அவர்கிட்ட போயிட்டு, ஐயா, நானும் இங்கே ரெண்டு பேர்கிட்ட இங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்னு கேட்டேன், யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த பெரிய பெரிய கற்களை உடைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த பெரியவர் கேட்ட உடனே அந்த மூன்றாவது நபர் நல்லா சிரிச்ச முகத்தோடையே, ஐயா ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல ஒரு பெரிய சத்திரம் ஒன்று கட்ட போகிறோம். அந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போகிற வழிப்போக்கர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும், ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு எந்த ஒரு கட்டிடங்களுமே கிடையாது. அதனாலேயே நடந்து போகிறவங்க தங்களுக்கு மழைக்காலங்களில் நிற்கிறதுக்கோ எந்த ஒரு இடமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வழிப்பறி திருடர்கள் தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் எங்கள் கிராமத்துல இருந்து இந்த வழியாக வர எல்லா மக்களுக்குமே பயன்படுற மாதிரி ஒரு சின்ன சத்திரம் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த சத்திரத்தை கட்ட காசு வந்து இந்த கிராம மக்கள் எல்லோருமே சேர்ந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய நல்ல விஷயங்க ஐயா, புண்ணியம் தரக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தில் என்னுடைய பங்களிப்பு கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கற்களை உடச்சி கொடுத்துட்டு இருக்கேன். இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக ரொம்ப அழகாக சிரிச்ச முகத்தோட அவர் செய்கிற வேலையை அந்த பெரியவர்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அவர் செய்கிற வேலையை ரொம்பவே மகிழ்ச்சியாக செய்கிறாரு. அப்படி செய்கிற வேலையினால் என்னென்ன நன்மைகள் வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அதை கேட்டதுக்கு அப்புறமா அந்த பெரியவர் அந்த மூன்றாவது நபர்கிட்ட, இங்கே பாருப்பா, பக்கத்து ஊரில் ஒரு பண்ணையார் ஒருத்தர் இருக்காரு, அவர் உனக்கு தெரியுமா அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்போ அந்த மூன்றாவது மனிதர் சொல்கிறாரு, ஆ தெரியும் ஐயா, நேரில் பார்த்ததில்ல, ஆனால் அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, அந்த பண்ணையார் வேற யாரும் இல்லைப்பா, அது நான் தான். நானுமே ஒவ்வொரு கிராமத்துலேயும் நிறைய கட்டிடங்கள் எல்லாம் கட்டிட்டு இருக்கேன் மக்களுக்கு பயன்படுற மாதிரி. அதனால் உனக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னை வந்து பாரு. நான் இதுக்கு அப்புறமா கட்டுற அந்த கட்டிடங்கள் எல்லாத்துக்குமே உன்னை மேற்பார்வையாளராக போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி ஈடுபாடோட ரொம்ப மகிழ்ச்சியாக வேலை செய்கிற ஒரு மனிதர் தான் எனக்கு வேணும். நீ என் கூட இருந்தனா கண்டிப்பாக நான் மக்களுக்கு பயன்படுற மாதிரி பலவிதமான விஷயங்கள் என்னால் செய்ய முடியும். உனக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறமா என்னை வந்து பாருப்பா, நல்ல சம்பளம், நல்ல இடம், நல்ல வசதிகளை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்றாவது நபர்கிட்ட இந்த பெரியவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த மூன்றாவது நபருக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பண்ணையார் கூட போய் சேர்ந்துட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களுக்கு பயன்படுற மாதிரி பல விஷயங்களை செய்கிறாங்க. இப்போ அந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு அந்த ஜென் குரு அந்த மனிதர்கிட்ட, இங்கே பாருங்கப்பா, இந்த கதையில் நான் ஒரு மூன்று நபர்களை பற்றி சொன்னேன் இல்லையா, இப்போ நீ சொல்லு, இந்த மூன்று நபர்களில் எந்த நபர் வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அதில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மனிதர் சொல்கிறாரு, இதில் என்ன சந்தேகம், அந்த மூன்றாவது நபர் தான் கண்டிப்பாக எங்கே வேலைக்கு போனாலும் சரி, எந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி, அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அதுக்கான காரணத்தை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென் குரு கேட்குறாரு. அதுக்கு அந்த நபர் சொல்கிறாரு, ஐயா, மற்ற ரெண்டு நபர்களுமே அதில் ஒருத்தருக்கு அந்த வேலையை எதுக்கு செய்கிறோம்னு தெரியாமலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ரெண்டாவது நபர் அவர் ஏதோ அந்த பணத்துக்காக மட்டுமே அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் அந்த மூன்றாவது நபர் அந்த வேலையை எதுக்கு செய்கிறோம்னு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையை ரொம்ப ஈடுபாடோட மகிழ்ச்சியோட செஞ்சுட்டு இருந்தார். அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் அவங்க செய்கிற எல்லா வேலையுமே கண்டிப்பாக அவங்க செய்கிற வேலையுமே அவங்கள மாதிரியே அழகாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் அந்த வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எது செஞ்சாலும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ ஜென் குரு சொல்றாரு, இங்க பாருப்பா, நீ தேடி வந்த பாத்தியா, அந்த கேள்விக்கான பதில் இதுதான். இப்போ நீயுமே வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எது செய்யறதா இருந்தாலும் நூறு சதவீதம் ஈடுபாட்டோட செய், ரொம்ப மகிழ்ச்சியாக செய். அப்படி செஞ்சனா கண்டிப்பாக உன்னுடைய வெற்றியையும் யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது போல தாங்க நம்ம வாழ்க்கையிலையுமே நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, அந்த விஷயத்த நூறு சதவீதம் ஈடுபாடோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலைகளை செஞ்சோம்னா கண்டிப்பாக நீங்களுமே அதை வெற்றி பெறுவீங்க. அந்த வெற்றியை யாராலுமே தடுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. நான் வந்து இது போலவே இன்னுமே ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.